உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல்ல இந்த மாடல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சேம் nighty கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து சேம் மாடல் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து எல்லாமே வந்து சிங்கிள் பிக்சர், ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டக்குன்னு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. நம்ம ஷாப்பில் வந்து இந்த மாதிரி elastic type frock and normal frock, elastic இல்லாமல் ஃப்ராக் மாடலும் இருக்குது. அதுவும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அண்டு பார்த்திங்கன்னா ஃப்ரீ சைஸ் மாடலில் pleat model, front and back side pleat வரும் பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மாடலில் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் nighty இருக்குது. அண்டு நார்மல் உங்களுக்கு ஸ்ட்ரைட் க அதாவது சுடிக்கட் மாடல் எல்லாம் nighty இருக்குது. அண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஷாப் வந்து ரீட்டைல் ஷாப் தான். நீங்கள் சிங்கிள் nighty யோட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ரீட்டைல் ஷாப், ஓகேவா? அண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஆஃபர் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா ஃபைவ் ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஆஃபர் இருக்குது. ஃபைவ் nighty ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுக்கறவங்களுக்கு ஆஃபர் இருக்குது, ஓகேவா? ஸோ நம்ம குரூப் இருக்குது, Sri Vaibhavi nighties online shopping group இருக்குது. இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? மோர் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.